கலைகளிலே சிறந்தவன் நானே நானே. அவத்தை இருபுறம் கவல் தூள அவத்தை இருபுறம் கவல் தூள.
இதே மாதிரி தான் வில்லு.
வர்றவெல்லாம் லூசு பூதியா இருக்கிறானுங்க. ஆ ஏய், நீ உட்கார கோமாளின்னு முன்னாடி போறான்.
ஏடா
ஓ
வாடா வாடா, வாதுக்கு என்னன்னு கேளுடா, வாடா.
யார் அங்கே?
வந்தா நீங்க அடிப்பீங்க.
இல்லை இல்லை,
ஏய் சத்தம்,
தளவுதான் வா.
நீங்க வந்தா நீங்க அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன், வாடா.
சாமி நிஜமா குருவே,
வாயிங்கு வாடா இங்கு. சிசையா, நலமாக இருக்கிறாயா?
குருவே வணக்கம். ஆ நல்லா நக்கிறேங்க, நல்லா இருக்கிறேங்க.
ஆய், கேட்கின்ற கேள்விக்கு வாய் பற்றி கை கட்டி மனதிலே பயம் கொண்டு நீ பதிலளிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
இல்லை என்றால் பெருத்த சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆ இல்லைன்னா ஒரே அரை செவனு திரும்பிடும்.
யாருக்குடா?
நீங்கள் என்ன அடிச்சுங்கன்னா எனக்கு திரும்பிருங்கிறேன்.
உனக்கு தானே திரும்ப, எனக்கு இல்லை. இல்லை, அதானே கேட்டேன்.
சீச்சி அவர் சொல்லுவனா? ஆ ஆ ஆ
அதனாலே பேசக்கூடிய பேச்சும் என்னிடத்திலே
ஆ ஏய் சத்தம் கோவக்காரரா?
எப்படியாப்பட்ட சரித்த சபையிலே, தீப ஒளியிலே, திருச்சபையிலே ஆண்டோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் சிறியோர்களும் நம்முடைய மகடிமார்கள் அத்தனை பேர்களும்
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ பேருண்ணா?
வெங்கடாசலம் அவர்கள் ஆ
இந்த அருமையான தங்கம் வெங்கடாசலம் அவர்கள் சொத்திலே இருந்து நமக்காக 10 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஊக்கம் கொடுப்பா. ஆ ஆ ஆ
10 கொடுக்க இருபதாக வளையாமலிருந்து ஆடும் சபையிலே பாடும் சபையிலே குடும்பமானது எந்த ஒரு நோய் நொடி இல்லாதபடிக்கு யானை போல் பலம் கொடுத்து குதிரை போல் ஓட்டத்தை கொடுத்து அவர் குடும்பமானது நீடோடி காலம் வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அவோ ஜெயம்.
நன்றி வணக்கம்.
நீயே குத்திக்கோ, அப்புறம் நான் குத்திக்கிறேன், நீ குத்திக்கோ, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆ ஓய் சரிங்க.
அப்படி இருந்தாலும் இந்த தீபமொழியிலே திருத்தபையிலே நான் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ ஆம். ஆ
அபிமன்னன் கொன்ற மாலை.
13ஆம் நாள் சண்டை.
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கிறேனே, நான் யாரிடம் சொல்லட்டுமா?
ஆ ஆ சொல்லுங்க
நான் அத்திபுரா தன்னில் வாழும் குருவுக்கு குருவான துரோணா அந்த அத்திபுரா தன்னில் வாழும் அந்த குருவுக்கு குருவான அந்த துரோணச்சந்தன் பேரா. அரங்கே
குருவே.
இதோ என்னுடைய நாடு என்ன, நான் பிறந்தது ஓரிடம்.
ஆ ஆ அப்படிங்களா?
ஆமாம், எனக்கு சொந்தமான தேசமோ பாஞ்சால தேசம்.
சரி சரிங்க.
ஆனால் நான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் தேசமோ இந்த டெல்லி எனும் அத்திபுரம் அஸ்தினாபுரம்.
ஆ ஆ அஸ்தினாபுரத்தில் யாருடைய அடைக்கலத்தில் இருக்கிறீங்க?
ஆமாம், அப்படி அஸ்தினாபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பெயர் என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆணையேற்றம், குதிரையேற்றம், வில்வித்தை.
வீரம், தீரம், புதபல பராக்கிரியம், ஆணையேற்றம், குதிரையேற்றம், வில்வித்தை, மல்யுத்தம், ரதாயுத பரிசி, இப்படியாவட்ட ஆயக்கலைகளோ 64.
ஆ ஆ ஆ நல்லா கேட்டுங்க. ஆ ஆயா கோலாயா 64.
ஏய் அருவு கட்ட முண்டமே ஆயா கோலா எங்கடா 64?
ஆயக்கலைகளோ 64.
ஓஹோ 64.
அந்த 64 கலைகளும் அந்த கலைகளையும் கற்றுணர்ந்தவன் குருவுக்கும் குருவாக விளங்கக்கூடிய என்னுடைய பெயர் தான் குரு துரோணாச்சாரியார்.
ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய பெயர்.
துரோணருக்கு, துரோணாச்சாரியாருக்கு, துரோணருக்கு. ஆ
அப்படி நான் இட்டால் சாபம், கொடுத்தால் வரம்.
ஆ ஆ சரி. ஓ, வரம் கொடுத்தா கொடுப்பீங்க நல்லவங்களுக்கு, கெட்டவங்களுக்கு சாபத்தை கொடுப்பீங்க.
ஆமா, உண்மைதான், உண்மைதான்.
ஆஹா ஆ
அதனாலே குருவாகிய துரோணாச்சாரியாக நான் இருந்தாலும் என்னை விட்டவர்கள்
ஆ உங்கள் பெற்றவங்க யாரும் நீங்கள் எப்படி பிறந்தீங்க?
என்னை 10 மாதத்து வந்து என்னையாலாம் தாயின் பேரா சொல்வேடா. என்னை 10 மாதம் 10 மணி நண்பா
குருவே.
அடே சுசையா, என்னை 10 மாதம் தோல் நடுங்க தொடை நடுங்க அங்கமெல்லாம் பெற்றெடுத்த தாயார் யார்?
ஆ ஆ 10 மாதம். ஆ ஆ ஆ யாருங்க?
தந்தை தெரியுமா உனக்கு?
ஆ அவங்க யாரு சொன்னாதான் தெரியும்.
நான் தாய் தந்தைக்கு பிறந்தேனா இல்லை கடவுளுடைய அம்சையால் பிறந்தேனா?
ஆ ஆ ஆ அதான் சொன்னதாங்க தெரியும்.
எப்படி அவற்றவன் நான்? இதோ நான் ஒரு ஆணுக்கு பிறந்தவன்.
ஆ ஆ ஆம்பளையா?
ஆமா, என் தந்தையாராகப்பட்டவர் பரத்வாஜ முனிவர்.
என்னப்பா ஆச்சரியம். ஆ ஓ, பரத்வாஜ முனிவர்.
ஆமா, அவரும் என்னை போல ஒரு முனிவர்.
சரி. ஓ ரிஷி.
ஆமா, அப்படியாவட்ட பரத்வாஜ முனிவருக்கு நீண்ட நெடுங்காலமாக தன்னுடைய தவபலத்தை இதே மாதிரி நாம் எப்படி இந்த தவத்தை மெச்சி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிவன் விஷ்ணு பிரம்மா என்று சொல்லக்கூடிய தேவாதி தேவரையெல்லாம் கும்பிட்டு வர்றோமோ அதை மாதிரி நாம் இறந்து போனாலும் நம் வழியிலே இதை மீண்டும் பின்தொடரணும்.
ஆ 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 ஆமா. ஆ ஆ ஆ ஓ, நம்ம பேரை சொல்றது.
ஆமா, அப்படியாப்பட்ட நமக்கு ஒரு வாரிசு வேணும் என்று சொல்லி ஒரு பெருத்த யாகத்தை செய்தார் பரத்வாஜ முனிவர்.
ஆ ஆ யார்? பரத்வாஜ முனிவர். சரி.
அந்த பரத்வாஜ முனிவர் யாகத்தை செய்யும் பொழுது கும்பமெல்லாம் வைப்பாங்கள், அக்னி யாகம் வைக்கும் போது.
ஆ ஆ ஆமா, கும்பம் வைப்பாங்க.
ஆமா, அதிலே துரோண கும்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு கும்பமான இருந்தது.
ஆ ஆ ஆ துரோண கும்பம்.
எப்படி? ஆமா, அந்த துரோண கும்பத்திலே அந்த யாகம் செய்யும் போது துரோண கும்பத்தின் வழியாக நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ அப்போ ஒரு பெண்ணின் ஒரு பொண்களுடைய வயிற்றுல இருந்து பிறக்கல, துரோண கும்பத்துல பிறந்தீங்க.
ஆமா, துரோண கும்பத்திலே நான் பிறந்ததாலே எனக்கு துரோணாச்சாரியா துரோணர் என்று பெயர் வைத்தார்கள்.
ஓ, அதனால தான் பேர் துரோணரா?
ஆமாம்.
சரிங்க.
ஆச்சாரியார் என்றால் நாங்கள் எல்லாம் ஐயர் கூட்டத்தைச் சேர்ந்த பிராமணன்.
ஆ ஐயரோடு.
ஆமா.
ஆ ஆ ஆ
அப்படியாப்பட்ட ஆய கலைகள் எல்லாம் கற்றுணர்ந்ததால் குருவுக்கு குருவாகிய நான் ஆச்சாரியாரானேன்.
ஆ ஆ சரிங்க.
அப்படி எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ அப்படியா?
உண்மைதான்.
யாருங்க மனைவி பேரு?
கிருபி.
ஓஹோ, பொண்டாட்டி பேரு கிரிக்கி.
எப்படி? கிறுக்கியா? மடையா மடையா மடையா. உன் பொண்டாட்டி பேர் கிறுக்கியா?
என் பொண்டாட்டி நல்லவ, என் பொண்டாட்டி பைத்தியம் லூசு.
அருமை அருமை. மெண்டுலு மெண்டுலு.
ஆமாங்க.
ஏய் பேசாம இரு.
உங்க சம்சாரம் என்ன பேருங்க?
எப்படி?
என்ன கிரிக்கியா?
கிருபி.
அட கிருபி. ஆ ஆ
அந்த கிருபியை திருமணம் செய்து எங்களுக்கு அஸ்வத்தாமன் என்று சொல்லக்கூடிய அழகான ஆண் குழந்தை இருக்கிறான்.
ஆ ஆ யார்? அஸ்வத்தாமன்.
ஆமா, உண்மைதான்.
ஒரு பையன் இருக்கிறான். ஆ ஆ ஆ ஆ
அப்படி இந்த அத்தினாபுரத்தில் நான் ஏன் வாழ்ந்து வருகிறேன், என்ன காரணம்?
அதானே உங்க நாடு அங்கன்னு சொல்லிட்டீங்க, பாஞ்சால தேசம்.
பாஞ்சால தேசம். ஆமா.
ஆனால் அஸ்தினாபுரத்தில் இருக்கிற காரணம் அது வில்லாம் போட்டிருக்கிறீங்களே.
இதோ அந்த பாஞ்சால தேசம். இதோ எதற்காக இவ்வளவு கோபம்?
ஆ ஆ
இதோ என்னுடைய நேருக்கு நேரான எதிரி யாத்திரையுமா பாஞ்சால தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பாஞ்சாலராஜன் துரோவன்.
ஆ யாருங்க? ஆ ஓ, பாஞ்சால ராஜா உங்க எதிரி. ஓஹோ.
அப்படி துரோவனுக்கு எனக்கும் என்ன பகை?
ஆ என்ன பகை?
சின்னஞ்சிறு வயதிலே நாங்கள் குருகுலத்தில் படிக்கும் பொழுது நான் பிராமணனாக இருந்ததால் அந்த ராஜாக்கள் எப்படி கல்வி கற்கிறாங்க?
ஆ ஆ ஆமா.
குருகுல கல்வி.
ஆஹா ஆ
அந்த கல்வியிலே அனைவரும் ஒன்றாக சேர்ந்து படிக்கும் பொழுது இந்த பாஞ்சால ராஜனாகப்பட்டவன் படிப்பில் மந்தம்.
ஆ ஆ ஆ ஆஹா.
எப்படி?
படிப்பு ஏறாது மண்டையில்.
படிப்பில் மந்தம்.
சரி.
அதனாலே அவனுக்கு சேர்த்து அந்த படிப்பையும் நானே படித்து அவங்ககிட்ட சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ, கற்றுக் கொடுப்பீங்க.
அப்படி. ஆமா.
சரி.
அதனாலே ஆறுயிர் நண்பராக இருந்தோம்.
ஆ ஆ ஆ
நண்பா, உனக்கு எப்பொழுது என்ன தேவையாக இருந்தாலும் சரி, என்ன தேவையாக இருந்தாலும் என்னிடத்தில் வா என்று என்னிடத்தில் சின்னஞ்சிறு வயதிலே வாக்குறுதி கொடுத்தான்
ஆ ஆ சரி. யாரு? பாஞ்சால மன்னன்.
பாஞ்சால மன்னன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி நாங்கள் பெரியோரானோம். இந்த குருகுல வித்தைகளை ஆயக்கலைகளையும் கற்றுணர்ந்தேன் நான்.
ஆ
அவன் நாட்டுக்கு நாடாளக்கூடிய மன்னனுக்கு மகனாக பிறந்தால் மீண்டும் அவன் மன்னனானான் பாஞ்சால தேசத்திற்கு.
ஆ ஆஹா.
நானோ ஏழை அல்லவா, பிராமணன் அல்லவா, எனக்கும் கல்யாணமானது.
ஆமா ஆமா. ஆ கிருபியே ஆ
கிருபியை திருமணம் செய்து என்னுடைய மகனாய் அஸ்வத்தாமன் பிறந்தான்.
ஆ ஆ ஆ
அப்படி பிறந்து நாங்கள் பிழைக்கும் பொழுது இதோ பால் வாங்கவே எங்களுடைய பணம் இல்லாமல் தவித்தோம்டா.
ஆனால் குழந்தைக்கு பால் வாங்கி ஊத்துறது கூட காசு இல்லை.
எங்களுடைய வீட்டிலே பஞ்சம் தலைவிரித்தாடியது.
ஆ ஆ
அதனால் என் மனைவியாக விரும்பி சொன்னால், இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னாதி மன்னன் அல்லவா உங்களுடைய நண்பனாகிய பாஞ்சாலராஜன், அங்க போய் நமக்காக இல்லைனாலும் நம்ம குழந்தைக்காக ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இதோ நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
சரி, மனைவி சொல்வது ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா?
ஆமாம்மா, நண்பன் உதவி செய்ய மாட்டானா?
நமக்கு இல்லாம நம்ம குழந்தைக்காக பார்க்கணும் இல்லையா?
ஆமாம்மா.
அப்படி என்று நேராக சென்றேன் பாஞ்சாலராஜனிடத்தில்.
ஆ ஆ ஆ
அப்படி போகும் தருவாயிலே அந்த பாஞ்சாலராஜன் என்ன செய்தான்?
என்ன பண்ணாரு?
என்னுடைய அரண்மனைக்கு வாசலை விட்டு அவனை பார்ப்பதற்கு அனுமதிக்கவில்லை.
ஆ ஓ, ஆஹா.
ஏனென்றால் அவன் ராஜா இல்லையா, நாம பிச்சைக்காரனா இருக்கிறோம்.
நாம ராஜாவா இருக்கிறோம், சாதாரண பிராமண.
அன்னைக்கு மன்னன் ஆன உடனே நம்முடைய நட்பை மறந்தான்.
ஆ ஆ ஆ சரி.
சொன்ன வார்த்தையை வன்னிடத்தில் என்ன உதவினாலும் என்கிட்ட நான் செய்யறேன்னு சொன்னான்ல, அந்த வார்த்தை பணம் காசு வந்த உடனே எல்லாத்தையும் மறந்துட்டான்.
ஆ ஆ சரி சரி.
அன்றே சொன்னேன், அடே நண்பா, இன்றைய தினத்திலே உனக்கு சவால் விடுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இதோ எந்த மமதியில எந்த கர்வத்தை, அதாவது இந்த நாட்டுக்கு மன்னனாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கர்வத்திலே என்னை நீ மதிக்கவில்லையோ, உன்னை நான் பழிக்கு பலி அவமானம் செய்யாவிட்டால் என்னுடைய பேர் இதோ துரோணாச்சாரியர் என்று அன்று சபதம் செய்தேன்.
ஆ ஆ மதிக்கலையோ? ஆ ஆ ஆ ஆ. ஓ, அன்னைக்கு சபதம் போட்டீங்க.
ஆமா, அந்த நாள் முதலாக இதோ இனிமேல் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இதோ நான் நேராக ஓடினேன் ஓடினேன்.
ஆ ஆ ஆ. எங்க ஓடுறீங்க?
எனக்கு தெரியாதுடா எங்க போலாம் கோபத்துல.
எங்க அட அந்த கோபத்துல எங்க போறோம் எங்க வரோம்னு தெரியல.
அப்பொழுது இந்த அஸ்னாபுரத்திலே இதோ கௌரவர்களோ துரோணாட்டின் பிள்ளைகளோ 99 பேர்கள், பாண்டுராஜன் பிள்ளைகளோ ஐவராஜாக்கள்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ பாண்டவர்கள்.
யாரு? பாண்டவர் ஐவராஜாக்கள் அத்தனை பேர் ஒன்றாக சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ
என்ன விளையாட்டு?
ஆ சரி.
பந்து விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்படி பந்து விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அந்த பந்தானது கிணற்றிலுள் விழுந்து விட்டது.
ஆ ஆ அட கிணத்துல விழுந்துருச்சு.
ஆமா, அவர்களும் சின்னஞ்சிறு பிள்ளைகள் என்ன செய்யலாம் என்று யோசனை செய்து இருக்கிறாங்க.
ஆ ஆ சரி.
அவங்களுக்கு அதாவது அவங்களுக்கு என்ன மனதில் தோணுதோ அதையெல்லாம் செய்யறாங்க.
ஆ
நான் பந்து மேல வரல, எடுக்க தெரியல.
ஆ அதான் அதான் அதான். ஆ ஆ
அப்பொழுது அந்த வழியாக வரும் பொழுது என்னடா இளவரசர்கள் இத்தனை பேர்கள் ஒன்றாக இருக்கிறாங்களே அப்படின்னு நான் எட்டி பார்த்தேன்.
ஆ ஆ
பந்தானது கிணற்றில் கிடந்தது.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது என் குருவான குருபுத்தி நான் என்ன செய்தேன், என்னுடைய அன்பை எடுத்து நாணல் பூட்டி அதை தொடுத்து என்னுடைய மோதிரம் ஒன்று இருந்தது, சிறுவர்கள் மோதிரத்தை எடுத்து கிணற்றில் போட்டேன்.
ஆ ஆ
என்னுடைய மந்திரத்தை உபச்சாரம் செய்து அந்த கிணற்றிலே அம்பை விட்ட உடனே அந்த அம்பானது அந்த என்னுடைய அதாவது சுண்டு விரலில் இருந்த மோதிரத்தையும் அந்த பந்தையும் மேலே தூக்கி வந்தது.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது பார்த்தார்கள் பிள்ளைகள், ஆஹா இப்படி அவற்றை வந்து நாமும் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி குரு பெரியோர்கிட்ட சொல்ல, குரு பெரியோர்கள் அன்றைய தினத்திலே இருந்து இந்த சந்திரகுலத்து வேந்தராகிய 104 பேர்களுக்கும் இனிமே நீங்கள் குல குருவாக விளங்குவீர்கள் என்று சொன்னார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ. ஆ
அன்று நாள் முதலாக இந்த அஸ்தினாபுரத்திலே நான் குல குருவாக விளங்குகிறேன் சந்திரகுலத்திற்கு.
ஆ ஆ அப்படி. ஓஹோ.
அப்படி இருந்தாலும் இதோ பாண்டவருக்கும் கௌரவருக்கும் சின்னஞ்சிறு வயதில் 5 வயதில் அண்ணன் தம்பியார்கள், 10 வயதில் பங்காளியாக மாறினார்கள்.
சரிங்க. ஆ ஆ சரி.
பங்காளியாக பகையாளியாக மாறினார்கள்.
ஆ அதான் அதான்.
நாட்டிற்காக நகரத்திற்காக சொத்தை பிரித்தார்கள்.
சரி.
அப்படி சொத்தை பிரித்து பாண்டவர்களாகப்பட்டவர் தனித்தனியாக தனித்தனியாக எப்படி பாண்டவருக்கு பாதி நாடு, கௌரவருக்கு பாதி நாடு கொடுத்த உடனே சகுனிய வார்த்தை கேட்டு இந்த பாண்டவர்கள் பாதி நாட்டை நாம் எப்படியாவது பிடுங்க வேண்டும் பந்தயம் பகடி ஆடினார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பகடியிலே பாண்டவர் நாட்டை தொட்டார்கள். காடுவனம் சென்றார்கள். காடுவனம் தெரிந்து வந்து நாட்டை கேட்டார்கள். அப்படி நாட்டை கேட்கும் பொழுது இதோ 10 8 18 நாள் சண்டையானது ஒப்பந்தம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆளட்டும்.
அந்த சண்டையிலே யாருக்கு வெற்றி, வெற்றி பெற்றவர்கள் நாட்டை ஆளட்டும். ஆமா, தோல்வி பெற்றவர் சுடு ஆட்டை ஆளட்டும் என்று சொன்னார்கள்.
ஆ சரி.
அப்படி சொன்னதோடு இதோ ஒன்றால் ஆடி மாதம் 1ஆம் தேதியிலே இந்த குருட்சேத்திர சமபூமியிலே 18ஆம் போர்கள் சண்டையை ஆரம்பித்து நேற்றோடு 12 நாள் சண்டை முடிந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அட 12 நாள் சண்டை முடிஞ்சது.
10ஆம் நாள் சண்டையிலே பிதாமகர் பீஷ்மரை வீழ்த்தினார் அர்ஜுனன்.
ஆ
அன்பு படுக்கையை படித்திருக்கிறார்.
சரி.
அதனாலே இந்த 2 நாட்களாக நானே சேனாதிபதி பட்டத்தை எடுத்து இப்பொழுது நான் சண்டைக்கு என்னுடைய பொறுப்பிலே எல்லாமே தயாராகி கொண்டிருக்கிறதப்பா.
ஆ ஆ ஆ ஆ அப்படிங்களா?
ஆமா.
சரி குருவே, நான் உங்களை தான் தேடி வந்தேன்.
என்னை தேடி வந்தாயா?
ஆ அஸ்தினாபுரி வேந்தன் துரியமன்னனானவர் தங்களை காண வேண்டுமா?
எதற்காக?
சரி. அதனால அழைப்பு விடுத்திருக்கிறார்.
அப்படியாகட்டும், வா போகலாம்.
வாங்க.
ஐயா குலகுருவே,
அதுக்கு துரியோதனா
ஐயா சரணமே, ஐயா சரணம் ஐயா,
அரை மணி நேரம்
ஐயா குலகுருவே,
குலகுருவே வாழ்ந்திருப்பாய், வாழ்க வாழ்க.
ஐயா சரணம் ஐயா. தங்கள் பாதாரே நானோ பற்றி செய்தேன்.
மன்னா துரியோதனா, வாழ்க வாழ்க, வளமுடன் வாழ்ந்திருப்பாய்.
ஐயா துரோணாச்சாரியாரே, ஐயா பதர விதமலராதாரமாய் போற்றி செய்தேன்.
வாழ்க வாழ்க, வளமுடன் வாழ்ந்திருப்பாய், வளமுடன் வாழ்ந்திருப்பாய்,
ஐயா பதர விதமலராதாரமாய் போற்றி செய்தேன். நல்ல மலருக்கும் கும்பிட்டேனே உங்கள் பாதம்
வாழ்ந்திருப்பாய், வாழ்க வாழ்க, வளமுடன் வளமுடன். துரியோதனா,
குருவே. ஐயா, எங்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய துரோணாச்சாரியாரே, தங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு அநேக கோடி வந்தனங்கள்.
மன்னா துரியோதனா, அடாடாடாடா. ஆஹா மன்னா, திருவடி பாதத்தை பணிந்ததாலே, எங்கள் திருப்பாத மலர் வந்தனம் பூரித்ததாலே
ஐயா
வாழ்க வாழ்க.
மன்னா என்ன திருப்பத மலர் வந்தன புரிந்ததாலே நீ வாழ்குவாய் வெகு காலமாய். உந்தன் பாதார விந்த மலர் வாழ்க வையகத்திலே வாழ்வதியாய் இருப்பாய் வையகத்தில்.
குருவே.
திருவடி வாதத்தை பணிந்ததாலே இந்த பூவுலகிலே நீயோ உன் என்ன போல் வாழ்ந்திருப்பாய் துரியோதனா.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
வாழ்க வாழ்க வாழ்க.
தாங்கள் கொடுத்த ஆசீர்வாதம் அந்த கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் போல இருந்தாலும் எப்படி எப்படி
இன்றைய தினத்திலே இப்படியாப்பட்ட குருட்சேத்திர சமபூமியிலே பாண்டவருக்கும் கௌரவுக்கும் சண்டையாக ஏற்பாடு செய்து நடந்து வருகிறது.
உண்மைதான்.
நேற்றோடு 12 நாள் சண்டை முடிந்தது.
10 8 18 போர்க்களமானது நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம்,
நேற்றைய தினமானது 12ஆம் நாள் சண்டை முடிந்து விட்டது.
12 நாள் சண்டை முடிந்தது என்று 13 நாள் சண்டை.
உண்மைதான்.
ஆமாம்,
தங்களுக்கு சேனாதிபதி பட்டமானது கொடுத்து படைத்தளபதியாக நியமனம் செய்து 2 நாட்கள் ஆகிறது.
கொடுத்து
அப்படி இருக்கும் பொழுது இந்த 2 நாட்களுமே இந்த கௌரவருக்கு தோல்வியானது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
துரியோதனா
யாரே வணக்கம் வணக்கம்,
மாமா
வாழ்க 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 துரோணாச்சாரியரே.
நலமுடன்.
மாமா,
ஆனால் ஒரு விஷயம் அல்லவா
மருமகனே,
என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது. 2 நாட்களாகியவே இந்த கௌரவர்களுக்கு தோல்வியானது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
உண்மைதான் உண்மைதான்.
இருந்தாலும் குலகுருவாகப்பட்ட துரோணாச்சாரியார் எனக்கும் ஒரு குரு. அப்படி இருக்கும் பொழுது பாண்டவருக்கும் அவர்தான் குரு.
பாண்டவருக்கும் குரு. ஆமா.
எங்களுக்கெல்லாம் வித்தையை கற்றுக் கொடுத்த குரு நீங்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த பாண்டவர்களை உங்களால வெல்ல முடியாதா?
மருமகனே, ஏனென்றால் 12 நாளாக பாண்டவர் பக்கம் தான் வெற்றி வெற்றி என்று வெற்றி முரசு கொண்டு வருகிறார்கள்.
ம் ஆமா.
ஒரு நாள் கூட இந்த துரிய மன்னனுக்கு வெற்றி என்பதே இல்லை.
வெற்றி என்பது ஆமா.
அதனால் பீஷ்மாருக்கு 10 நாள் சண்டை ஒதுக்கினீர்கள்.
ம் ஆமா.
இந்த 10 நாள் சண்டையிலே பாண்டவருக்கு தான் வெற்றி.
ஆமா.
10ஆம் நாள் சண்டையிலே அன்பு படுக்கையில படுத்தார் பீஷ்மாச்சாரியார்.
யாரு? பீஷ்மார். ஆமா.
அப்படி மீண்டும் 6 நாள் சண்டை நம்முடைய குருவுக்கு குருவாகிய வாழ்ந்து வரக்கூடிய துரோணாச்சாரியருக்கு 6 நாள் சண்டை ஒதுக்கினீர்கள்.
6 நாள் சென்னையிலே 2 நாட்களானது முடிந்துவிட்டது.
ஆமா,
இன்னும் ஏன் இந்த கௌரவருக்கு ஒரு நாள் கூட வெற்றியானது வரவில்லை?
அதுதானே ஒரு வேளை, அதாவது உண்ணுவது உறங்குவது நம்ம இடத்திலே, ஆனால் பற்று பாசமல்ல,
ம் உண்ணுவது உறவது இங்கே உபதேசம்.
பற்று பாசமல்ல பாண்டவரிடத்திலே போல் தெரிகிறது.
ம்
சகுனியாரே, பார்த்து நிதானமாக பேசுங்கள்.
துரோணரே, எப்படி?
இதுவோ நான் அப்படி பாண்டவர் பக்கமாக பச்சாதாபமாக இருப்பதாக இருந்தால் அன்றைய தினத்திலே பாண்டவர் பக்கமாக நான் நாட்டை பிரிக்கும் பொழுதே அங்கு சென்றிருப்பேன்.
சரி,
அதனாலே உங்களுடைய உப்பும் ஊறுகாயும் தின்றிருக்கிறேன்.
ம்
ஒருபோதும் உங்களுக்கு நான் தவறிழைக்க மாட்டேன், என்னை நம்புங்கள்.
அப்படியா?
ஆனால் ஓர் விஷயம், என்னையே குறை சொல்கிறீர்களே, பாண்டவர் பக்கமாக இதோ அந்த மாய கண்ணனாகப்பட்டவன் கோபாலன் ஒருவன் இருக்கிறானே, அதை கொஞ்சமே நினைத்து பார்த்தீர்களா?
ஆமா,
மாமா
என்னை விட வயதிலே மூத்தவன், தந்திரங்கள் படைத்தவர் ஜெகனியார்.
உண்மைதான்.
அவர் செய்த சூழ்ச்சிகளும் ஒன்று கூட எடுபடவில்லை பாண்டவரிடத்திலே.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன செய்தாலும் அந்த கண்ணனாகப்பட்டவன் பக்கத்தில் இருந்து அந்த பாண்டவரை கோழையானது முட்டையிட்டு எப்படி அவயம் காக்கிறது அந்த குஞ்சுகளை, அதை போல் அந்த பாண்டவரை காத்து ரட்சிக்கிறான் அந்த கோபால கண்ணன்.
அடையை காத்து வருகிறதா? ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது நான் மட்டும் என்ன செய்ய முடியும்?
இருக்கும்போது
உண்மைதான் உண்மைதான்
என்னால் என்ன முடியுமோ அத்தனையும் சரிவர செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாளும் உனக்கும் துரோகம் இழைக்க மாட்டேன் இந்த துரோணாச்சாரியார்.
சரி
மாமா.
துரோணாச்சாரியரே, மருமகனே துரியமன்னா, இருந்தாலும் விடிந்தால் 13 நாள் சண்டை.
சண்டை
ஆமா,
இந்த 13 நாள் சண்டையிலே கௌரிக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்க வேண்டும், பாண்டவர் கூண்டோடு அழிய வேண்டும்.
சண்டையிலே
இது யாரு இது?
ஆமா
அது மட்டுமா, இதோ அந்த பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் சேர்ந்து நீங்க ஒரு குரு துரோணாச்சாரியர் தான்.
குரு. ஆமா,
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியாத வித்தையை வச்சு அவங்க பாண்டவர்கள் ஜெயிக்க முடியும்.
அதானே.
முடியாதுதான்.
நீங்க சொல்லி கொடுத்த அந்த வித்தை மூலம் தான் பாண்டவர்கள் ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
அப்படி இருக்கும் பொழுது இது என்ன?
அதுதான் ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைப்பது போல் தெரிகிறது.
விந்தையிலும் விந்தையெல்லாம் இருக்கிறது.
நீங்கள் என்ன சொன்னாலும் இது வரைக்கும் செய்கிறேன். அதனாலே இதோ அந்த பாண்டவரை என்ன செய்ய வேண்டும்? சண்டைக்கு வர சொல்லணுமா?
அதுக்கு ஒரு வழி.
எப்படி
பாண்டவர் இன்றோடு கூண்டோடு அழிய வேண்டும் என்றால் இதுக்கு ஒரே ஒரு வழி.
என்ன செய்யறது?
வழி?
என்ன செய்வன் என்றால், இந்த 18 நாள் பாரத போர்க்களம் பாண்டவர் ஏன் இத்தனை நாளாக கஷ்டப்படுகிறார்கள்?
போர்க்களம் என்ன காரணம்?
மீண்டும் இந்த 18 நாள் போர்க்களத்தை வெற்றி பெற்று மீண்டும் அன்னார் தருமராஜனுக்கு இந்த நாட்டை முடிசூட்டு விழா செய்ய வேண்டும் என்றுதான் பாண்டவர் படாத பாடுபடுகிறார்கள்.
ஆமா,
இழந்த நாட்டை மீண்டும் அதாவது அந்த தர்மருக்கு மணிமகுடம் சூட்டணும்
பட்டம் சுட்ட வேண்டும்.
ஆமா, அப்ப அதுக்காக தான் பாண்டவர் படாத பாடுபட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அப்படின்னு போராடுறாங்க.
ஆமா,
ஆமா ஆமா.
ஆனா இன்று தினத்திலே அந்த தருமருக்காக தானே இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள்.
ஆமா.
அந்த தருமரை இல்லாத செய்து விட்டால் என்ன?
சகுனியாரே சகுனியாரே, என்ன வாய் வார்த்தை சொன்னீர்கள்?
ஆமா,
சகுனியை நீங்கள் சொல்லும் வார்த்தை கேட்டால் தர்மருக்காகத்தான் இந்த பாரத யுத்தமே நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
அந்த தர்மரையே இன்று 13 நாள் சண்டையில கொண்டு விட்டால்.
ஆனால் அன்னாரே மாண்டு மடிந்து விட்டார் என்று சொல்லி இந்த பாண்டவர் 4 பேரும் உடன்கட்டி ஆடி வருகிறார்கள். இந்த 18 சண்டை பாரத போர் இன்றோடு நின்று.
மாமா,
எனக்கு ஒரு சந்தேகம்.
மருமகனே,
தக்க ஒரு யோசனையானது சொன்னீர்கள்.
ஆலோசனை, அதாவது நான் அதாவது ஜெகனி மாமா பக்கத்தில் இருக்கு, ஆலோசனைக்கு என்ன பஞ்சமா?
ஆலோசனை
ஆனால் ஒரு விஷயம் அல்லவா,
மாமா.
எப்படி?
இதோ பாண்டவராகப்பட்டவர் பாடிகூடாரத்திலே நான்கு பக்கமாக நான்கு சிங்கங்களைப் போல தர்மரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா
அண்ணனுக்கு ஒரு இடையே ஒரு நேராவல் படிக்கு நான்கு திக்குக்கு நான்கு சிங்கங்கள் போல காவலுக்கு புரிந்து வருகிறார்கள்.
ஆமா.
ஆமா,
அதனால்
அப்படி இருக்கும் பொழுது நாம் எப்படி அங்கு பக்கம் போய் நெருங்குவது?
அந்த தர்மரை எப்படி கொல்ல முடியும்?
அதுக்கு ஒரு வழி இருக்கிறது.
எப்படி
இதோ அதுக்கு இந்த நான்கு பேரை பிரிக்க வேண்டும். நான்கு திசைக்கு நான்கு பேரை பிரிக்க வேண்டும்.
நான்கு பக்கம் காவல் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நால்வரை நான்கு திசைக்கு பிரிக்க வேண்டும்.
ஆமா,
பிரிக்க வேண்டும்.
எப்படி?
எப்படி பிரிப்பதென்றால் வெங்கல ரதம் ஏறி சண்டை செய்யக்கூடிய கிங்கிலியர் மன்னர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா,
ஓ, கிங்கிலிய படை நம்மளுடைய.
ஏனென்றால் வம்பு கூலிப்படைகள் வம்பு சண்டைக்கென்றால் போவார்கள்.
கூலிப்படைகள்
ஆமா.
பணம் கொடுத்தா
அதனாலே அந்த கூலி படைகளை அழைத்து வந்து அந்த பாண்டவர பக்கமாக நான்கு பேரை நான்கு திக்குக்கு பிரிக்க வேண்டும்.
அடாடாடாடா, நான்கு திசைகளுக்கும் வெங்கல ரதம் ஏறி சண்டை செய்யக்கூடிய கூலிப்படை கிங்கிலி படைகள் அழைத்து வாடா சண்டைக்கு என்பதற்காக வம்பு சண்டைக்கு அழைக்க வேண்டும்.
ஆமா, அப்படி அழைத்து நன்முக சண்டையை பிரிக்க வேண்டும்.
சரி.
ஓ,
அப்படி பிரித்து விட்டால் பாடிகுடாத்திலே தருமராஜன் தன்னன் தனிமையாக இருப்பார்கள்.
அவர் தனியாக இருக்கும் பொழுது இவர் நான்கு பேரும் நான்கு திசைக்கு போய் வருவார்.
ஆமா, இதுதான் தக்க சமயம்.
ஆமா.
அப்பொழுது சென்று தருமராஜனை அழைத்து வந்து அவரை எளிதாக கொன்று விடுத்து விடலாம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆமா ஆமா சகுனிராஜரே, அப்படி என்றால் அந்த தர்மனை கொண்டு போய் பாடிகுடாரத்தில் அழைத்து வருவது யார்?
துரோணரே,
இதுதான் முக்கியமான ஒரு கேள்வி.
நீங்கள் போனால் தர்மன் வருவானா?
முடியாது. ஏனென்றால் சூழ்ச்சிக்காரன் என்று நினைப்பார்,
இந்த துரியோதன நான் போய் அழைத்தால் வருவானா?
தந்திரக்காரன் என்று நினைப்பார்கள்.
இல்லை கௌரவ படையிலிருந்து யார் போனாலும் தர்மன் வருவானா?
வரமாட்டார். இதுக்கு ஒரே ஒரு வழி,
எப்படி?
ஆமா
பாண்டவருக்கு குரு, கௌரவருக்கு குரு.
ஆமா.
தாங்கள் துரோணாச்சார் சென்று அழைத்து வந்து அழைத்தால் நிச்சயமாக அந்த தருமன் ஏன் வரமாட்டார். துரோணரே, தாங்கள் சென்றால் நிச்சயமாக தருமரை எளிதாக அழைத்து வந்து வரலாம்.
உண்மைதான் உண்மைதான்.
சகுனிராஜரே, உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை.
என்ன?
ஒருவனிடத்தில் சண்டைக்கு போய் நேருக்கு நேராக நின்று முன்பானப்பட்டு சாவணும்.
ஆமா.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இதோ தந்திரமாக இதோ தர்மரை கொண்டு வந்து கொன்று விட்டால் என்ன என்று சொல்லி என்னையே தந்திரமாக கொள்ள, இது வந்து யுத்த தர்மத்திற்கு இது நீதியா?
அதாவது துரோணரே, உங்களை கொல்ல சொல்லவில்லை தருமரை,
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா.
அவரை பாடி ஊராடத்திலிருந்து அழைத்துதான் வர சொன்னோம்.
அழைத்து வெளியே வருவது மட்டும்தான் தங்களுடைய வேலை.
எப்படி மருமகனே,
ஓஹோ,
உண்மைதான் உண்மைதான்.
நீங்க அழைத்து வந்தால் போதும், அந்த தருமனை எப்படி கொள்வது, இந்த பாரத போர்களை எப்படி முடிப்பது என்று எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
மீதி
அப்படி என்றால் தர்மரை கொள்வது என்னுடைய வேலை இல்லை.
ஆமா.
அப்படியோ தந்திர மார்க்கமாக இதோ இந்த 18 18 சண்டையை நிறுத்துகிறோம், தக்கது ஒரு ஆலோசனை செய்யணும்னு சொல்லி இதோ துரியோதனன் அழைத்ததாக அந்த தர்மரை சீக்கிரமாக நான் அழைத்து வருகிறேன்.
கூடாரத்திலிருந்து வெளியே அழைத்து வருவது மட்டும்தான் தங்களுடைய வேலை.
மீண்டும் ஏதும் செய்யக்கூடாது.
நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம்.
நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இதோ இப்பொழுதே போய் வருகிறேன்.
போய் வா.
வெற்றியுடன் திரும்பி வருகிறேன்.
போய் வா.
அந்த தர்மரையோ தேடி வந்தோம்.
அருமையர் சபையார்களே, இதோ துரியோதன மன்னன் ஆனவன் இன்னொரு துரோணாச்சாரியை சென்று தருமரை அழைத்து வர சொல்ல அக்கதை அப்படியே இருக்கு. பாண்டவரில் ஒருவராகி ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜன் சபைக்கு வருகிறார். அவர் வந்தால் மற்ற கதை அவரால் தெரியலாம்.